ஓம் குருவே போற்றி. அரச யோகி கருவூரார் தமிழின குருபீடம் சிம்மம் சத்தியபாமா அம்மையார் நான். தமிழக அரசே, தமிழக அரசே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. திருச்செந்தூர் முருகன் கோயில் குடமுழுக்கு பெருவிழாவை அனைத்து ஊடக வாயிலாக தமிழில்தான் நடத்துகின்றோம் என்று ஏமாற்றாதீர்கள். திருச்செந்தூர் வேள்விச்சாலை நடத்துபவர் சமஸ்கிருத பாடசாலையை சார்ந்தவர்களின் பெயர்களை மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது அழைப்பிதழில். எனவே சமஸ்கிருத பாடசாலையை சார்ந்தவர்கள் மட்டுமே வேள்விச்சாலையில் அமர்ந்து வேள்வி நடத்த உள்ளதாக அதில் நாங்கள் தமிழின குருபீடமாக அறிந்து கொண்டோம். ஆனால் உயர்நீதிமன்ற உத்தரவி உத்தரவின்படி சரிபாதி தமிழும் தமிழரும் வேள்விச்சாலை நடத்துபவர் என்ற இடத்தில் எந்த ஒரு தமிழின குருபீடத்தை சார்ந்தவர்களையும் பெயர் பட்டியல் குறிப்பிட்டு இவர்கள்தான் தமிழில் நடத்த உள்ளார்கள் என்று இதுவரை இந்து சமய அறநிலையத்துறை தெரிவிக்கவும் இல்லை, அறிவிக்கவும் இல்லை. ஆனால் தமிழில் தான் நடத்துகின்றோம், தமிழில் தான் நடத்துகின்றோம் என்று கூறுவது அறுபத்தி நான்கு ஓதுவார்களை ஓரமாக ஓத வைப்பதே. சரி, அந்த அறுபத்தி நான்கு ஓதுவார்கள் ஓதுவாங்க என்று கூறுகின்றீர்கள். அந்த அறுபத்தி நான்கு பேரில் எத்தனை பேர் யாகசாலையில், எந்தெந்த யாகசாலையில் உட்கார்ந்து எந்தெந்த அருள் நீர் குடத்திற்கு உயிர் உயிர்த்தெழுதல் செய்வார்கள்? யார் அறுபத்தி நான்கு பேர் ஓதுவார்களை கொண்டு நடத்துகின்றோம் என்று கூறுகின்றீர்கள்? அந்த அறுபத்தி நான்கு பேரில் யார் கருவறைக்கு அருள் நீர் குடம் எடுத்து சென்று மூலவர் முருகனுக்கு எந்த தமிழரால் அருள் நீராட்டு நடத்த உள்ளோம் என்பதை பெயருடன் வெளி வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதேபோல் வேள்விச்சாலை நடத்துபவர் என்ற இடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ராஜாப்பட்டர் பிச்சை குருக்கள் இவர்கள் மட்டுமே சமஸ்கிருத பாடசாலை சார்ந்த இவர்களுடைய பெயர் மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழின கோயில் தற்போது கூட அதற்கு ஆகும் அனைத்து வகையான பொருள் செலவையும் ஏற்று குடமுழுக்கு புனரமைப்புக்குரிய அனைத்து வகையான செயலுக்கும் தமிழரே அதில் இரநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி செய்து கொண்டு உள்ளதாக தகவல். தமிழின மண், தமிழ்நாட்டு மண், தமிழின கடவுள் முருகன் திருச்செந்தூரில் அதற்கு தற்போது நிகழக்கூடிய பணிக்கும் தமிழரே நிதியொதுக்கி செய்யக்கூடிய அனைத்தும் தமிழரால் நிகழ்த்துகின்ற இடத்தில் கூட எந்த ஒரு தமிழின பாடசாலையை சார்ந்தவர்களையும் இவர்தான் வேள்வி நடத்துபவர் என்று இதுவரை அறிவிக்காத ஆளும் அரசே, உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், ஏமாற்றாதீர்கள். உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி யார் வேள்வி நடத்துபவர்கள், எந்த தமிழர் வேள்வி நடத்துபவர்கள் என்று குறிப்பிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதில் வேள்வி நடத்துபவரால் மட்டுமே, அவர்களுடைய வழி பாடசாலையில் பயின்றோர் மட்டுமே அருள்குட நன்னீராட்டு வேள்வியிலிருந்து அருள்குடத்தை எடுத்துக்கொண்டு மூலக்கருவறை முருகனுக்கும் இணைத்துணை பரிவார தெய்வங்களுக்கும் கோபுர கலயத்திற்கும் எடுத்துச் செல்வதற்கு உரிமை உண்டு. எனவே வேள்வி சாலையில் வேள்வி நடத்துபவர் தமிழரை அனுமதிக்க வேண்டும். தமிழர்களின் பெயரை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று தமிழினகுரு பீடத்திலிருந்து சிம்மம் சத்தியபாமா அம்மையார் நான் கேட்டுக்கொள்கிறேன். பல்வேறு சிவசக்தி திருப்பதி கோயில்களில் குடமுழுக்கு பெருவிழா நிகழ்த்தி கொண்டு வரும் தமிழின குருவிடம் நாங்கள் தமிழில் வேள்வி நடத்தி தருவதற்காக தயாராக உள்ளோம். எனவே ஏமாற்றாதீர்கள், ஏமாற்றாதீர்கள். முருக பக்தர்களையும் பொதுமக்களையும் ஊடக வாயிலாக தமிழில் தான் நடத்துகின்றோம் என்று ஊடக செய்தியை பரப்புரை செய்து ஒருபோதும் ஏமாற்றாதீர்கள். முருகன் விடமாட்டான். முதல்வர் மீது ஆணையாக கூறுங்கள், திருச்செந்தூரில் வேள்வி தமிழர் நடத்துகின்றாரா என்று. சேகர் பாபுவே, உங்கள் குலசாமி மீதும் உங்கள் மீதும் ஆணையிட்டு கூறுங்கள், எந்த தமிழர் வேள்வி நடத்துகின்றார் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.